அன்பிற்கினிய உறவுகளுக்கு ஆனந்த வணக்கம். அன்பு உறவுகள் ஆனந்தமாக அனைவரும் வாழ்க. அன்பு சொந்தங்கள், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சுக்கிரன் தரும் அவயோகம். ஏற்கனவே சுக்கிரன் தரக்கூடிய யோகங்களை பற்றி நம்ம பார்த்துருக்கிறோம். இன்றைக்கு சுக்கிரனால் ஏற்படக்கூடிய அவயோகங்களை பற்றி பார்ப்போம். நவ கிரகங்களிலே சொந்த வீடுகளை கொண்ட ஏழு கிரகங்களில் கெட்டுப்போகக்கூடாத ஒரு கிரகம் சுக்கிரன். சுக்கிரன் பங்கமாகிருச்சு, கெட்டு போயிருச்சு அப்படின்னா ஒருவர் வாழ தகுதியற்ற நிலைக்கு போய்விடுவார். அவர் சன்னியாசி. இப்போ சுக்கிரன் ஒரு ஜாதகத்திலே பங்கமாகிட்டார், கெட்டு போயிட்டார் அப்படின்னா சாப்பாடு துணிமணி கூட கிடைக்காத நிலையா இருக்கும். அவங்க தான் சன்னியாசிகள். காடு மலையில தவம் யோகம்னு இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு உணவு உடை எதுவுமே தேவையில்லை, எதுவும் கிடைக்காது. இப்போ சுக்கிரன் ஒரு ஜாதகத்தில் சுத்தமாக கெட்டு போயிட்டார் அப்படின்னா அவங்களுக்கு எதுவுமே கிடைக்காது. எந்த சொந்த பந்தம், உறவுகள், சுக போகங்கள், ஆடை அணிகலன், உணவு எதுவுமே கிடைக்காது. குளிக்க கூட மாட்டாங்க, சுத்தமாக கூட இருக்க மாட்டாங்க. அப்ப ஒரு ஜாதகத்திலே கெடக்கூடாத ஒரு கிரகம் சுக்கிரன். லேசா பங்கப்பட்டிருக்கலாம், அவ்வளோதான். அப்ப சுக்கிரன் கெட்டு போயிட்டா என்ன கிடைக்கும்? சுக்கிரன் கெட்டு போயிட்டா சுகபோகங்கள் எதுவுமே கிடைக்காது. காதல், காமம், மனைவி, வீடு, வாகனம் எல்லாமே கெடும். நல்ல உடை போட முடியாது, சுத்தமாக இருக்க முடியாது, சுகாதாரமாக இருக்க முடியாது, நல்ல சாப்பாடு கிடைக்காது. நல்ல சாப்பாடுன்னு சாப்பாடே கிடைக்காது. கல்யாண விஷயங்கள், திருமண விஷயங்கள்லாம் சிக்கலாக இருக்கும். திருமணம் நடக்காது, இல்லைன்னா தாமதமாக நடக்கும், நடந்தாலும் பிரச்சனையாக இருக்கும். மனைவி பெண்களால் பிரச்சனை இருக்கும், காதல் பிரச்சனையாயிரும், ஆடம்பர செலவுகளால் கடனாளி ஆயிடுவாங்க, சொத்து வாகனம் இதெல்லாம் பிரச்சனையாக இருக்கும். மர்மஸ்தானங்களிலே பிரச்சனை, நோய்கள் வரலாம், இந்த மர்ம உறுப்புகள் தொடர்பான நோய்கள் தாக்கலாம், பெண்களால் அவமானம் வரலாம், கலைத்துறையில் ஈடுபட்டு கடன்காரனாகி வாழ்க்கையில கஷ்ட ஜீவனம் நடத்தலாம். அதாவது சுக்கிரன் காரகங்கள் எல்லாமே கெடுபலன்களாக முடிந்து அதன் மூலமாக இவங்க வந்து நடு தெருவுக்கு, நடு ரோட்டுக்கு வந்து சாப்பாடு துணிமணிக்கு கூட கஷ்டப்படக்கூடிய ஒரு நிலைக்கு வந்துடுவாங்க. பெண்களால் மதிப்பு இருக்காது, மரியாதை இருக்காது, மனைவி மதிக்க மாட்டாங்க, மனைவி இவங்களை விட்டு பிரிஞ்சு போயிடுவாங்க. பெண்களால் பிரச்சனை இருக்கும், அழகாக இருக்க முடியாது, ஆடம்பரம் இருக்காது. இதன் மூலமாக இவருக்கு அவயோகங்கள் வரும்.
வாழ முடியாத ஒரு நிலை, அவமானகரமான ஒரு நிலை சுக்கிரன் கெட்டால் ஒருவருக்கு வரும். சுக்கிரன் காரகங்கள் எல்லாமே பிரச்சனையா இருக்கும். சுக்கிரன் தானே எல்லா சுகபோகங்களையும் கொடுக்கணும். சுக்கிரன் கெட்டு போயிட்டா எந்த சுகமுமே கிடைக்காதே. இப்ப எங்கிட்ட சோறு கிடைக்கும், இப்ப எங்கிட்ட துணி கிடைக்கும், இப்ப எங்கிட்ட ஒரு நல்ல சட்டை போட முடியும், அழுக்காத்தான் தெரிய முடியும், எதுவுமே கிடைக்காது. அப்ப கெட்டு போகக்கூடாத ஒரு கிரகம் சுக்கிரன். இப்ப சுக்கிரன் கெட்டு போறதுன்னா என்ன? இப்ப எந்த ஒரு ஜாதகத்திலும் எந்த ஒரு கிரகமும் நீசம் அப்படின்ற நிலைக்கு போகக்கூடாது. அதே போல மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டுன்னு மறைவு ஸ்தானத்துக்கு போகக்கூடாது. அதே போல பாவ கிரகங்களினுடைய சேர்க்கை இருக்கக்கூடாது. இருள் கிரகங்களினுடைய சேர்க்கை தொடர்புகள் இருக்கக்கூடாது. இது பொதுவான விதி. இப்ப சுக்கிரன் நீசமாகிற வீடு அப்படின்னா அது அவரோட நட்பு வீடு, புதனோட வீடான கன்னிமனையிலே நீசமாவார். அப்ப நீசமானார்னா நீச பங்கமாகி இருக்கணும். மூணு ஆறு எட்டு பனிரெண்டுன்னு மறையக்கூடாது. எல்லா கிரகங்களுக்கும் மூணு ஆறு எட்டு பனிரெண்டுன்றது மறைவு ஸ்தானம். ஆனா இதில் விதிவிலக்காக சுக்கிரனுக்கு மூணு எட்டும் தான் நூறு சதவிகிதம் மறைவு ஸ்தானம். ஆறு பனிரெண்டுன்றது மறைவு ஸ்தானம் கிடையாது. அதுலேயும் பனிரெண்டு சுக்கிரனுக்கு மறைவு ஸ்தானம் கிடையாது. இப்ப சுக்கிரன் மூன்று எட்டாம் இடங்களிலே இருக்கக்கூடாது. அதே போல இருள் கிரகங்களான பாவ கிரகங்களினுடைய சேர்க்கை. இப்ப சனி வந்து சுக்கிரனுக்கு நட்பு கிரகமாகவே இருந்தாலும் சனி கூட சேர்ந்தால் சுக்கிரனுடைய காரகங்கள் கெடும். சனி பார்த்தாலோ சனி இணைந்தாலோ சுக்கிரன் காரகங்கள் கெடும். என்னதான் இருந்தாலும் சனி வந்து இருள் கிரகம், பாவ கிரகம். நண்பராக இருந்தாலும் அது கெடும். அந்த சுக்கிரன் வந்து கம கம கமன்னு கமாளிக்கக்கூடிய ஒரு வாசனை திரவியம். இப்ப சனி அப்படின்றது மலம், துர்நாற்றம் வீசக்கூடியது, சகிக்க முடியாத நாற்றம், துர்நாற்றம். அப்ப நல்ல மனம் இருக்கக்கூடிய சந்தனத்து மேல சனியினுடைய துர்நாற்றம் விழுந்துருச்சுன்னா அந்த சந்தனம் கெட்டு போய் நாற்றம் தானே வரும், சகிக்க முடியுமா? அதே போல நறுமணமான சுக்கிரனோடு நாற்றம் பிடித்த சனி இணைந்தால் சுக்கிரன் நாறுவார். அதனால சனி நண்பராக இருந்தாலும் பார்வை இணைவு கூடாது. அதே போல ராகு கேதுக்கள் இணையக்கூடாது. கேது இணையறது கூட சுக்கிரனுடைய காரகத்தை அதிகப்படுத்தும், அதிலே ஒரு ஞானத்தை கொடுக்கும். ராகு கண்டிப்பாக இணையக்கூடாது. அதே போல சூரியனும் சுக்கிரனும் ஒன்று போலேயே சுத்திக்கிட்டு தெரியறவங்க தான். இருந்தாலும் சூரியனோடு அதிக நெருக்கமாகி அஸ்தகங்கமாகிடக்கூடாது. அதாவது ஒன்பது டிகிரிக்குள்ள சூரியனும் சுக்கிரனும் இணைஞ்சிடக்கூடாது.
சூரியன் சுக்கிரன் இணைவு தான் இருக்கும். பெரும்பாலும் சூரியன் புதன் சுக்கிரன் முக்கூட்டு கிரகங்கள். இவங்க ஒன்று போல தான் சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. ஒன்று ஒரு ராசிக்கு முன்ன பின்ன தான் இருப்பாங்க. ஒரே ராசியிலே சூரியனும் சுக்கிரனும் இருந்தாலும் சூரியனால் அஸ்தகங்கம் ஆகக்கூடாது. சுக்கிரன் சூரியனிடம் தன்னை இழந்து விடக்கூடாது. அதாவது ஒன்பது டிகிரிக்குள்ள இணைஞ்சிடக்கூடாது சூரியனும் சுக்கிரனும். அதே போல செவ்வாய் பாவகிரகம். சுக்கிரன் செவ்வாய் இணைவு பிருகுமங்கள யோகமாக சொல்லப்பட்டாலும் செவ்வாயுடைய காரகங்கள் நல்ல நிலையில் இருக்கும். ஆனால் சுக்கிரன் பங்கப்படுவார். அப்ப சுக்கிரன் தனித்து இருப்பதே நல்லது. சுக்கிரன் செவ்வாயுடனோ அவரது நண்பரான சனியுடனோ அல்லது சூரியனுடனோ இல்ல ராகுவோடவோ இணைவதோ பார்வையிலோ இருப்பது சுக்கிரனுடைய காரகங்கள் கெடும். சுக்கிரன் தனித்து இருப்பதே சிறப்பு. அதே போல முதன்மை சுபகிரகமான குரு பார்த்தாலோ இணைந்தாலோ அதுவும் சுக்கிரனுடைய காரகங்களில் குறைவுபடும். ஏன்னா அவரும் முழு சுபர், இவரும் முழு சுபர். அப்ப ரெண்டு பேருமே பிரைட்டானவங்க. அது ஒரு ஆயிரம் வாட்டு லைட்டு, இது ஒரு ஆயிரம் வாட்டு லைட்டு. இப்ப ரெண்டு லை ரெண்டு வெளிச்சமும் ஒரு இடத்துல இருந்தா அந்த இடம் பங்கமாகும். அந்த ரெண்டு கிரகங்களுடைய தன்மையும் பங்கப்படும். அப்ப சுக்கிரன் எந்த கிரகங்களினுடைய பார்வை இணைவு கூடாது. அப்ப சுக்கிரன் நீசமாகியோ மூன்று எட்டாம் இடங்களில் மறைந்திருந்தோ பாவ கிரகங்களுடைய தொடர்பில் இருந்தோ அல்லது குருவினுடைய இணைவில் பார்வையில இருந்தோ இப்படி இருந்தார் அப்படின்னா சுக்கிரன் பங்கப்படுவார். அப்ப சுக்கிரன் பங்கப்பட்டார் அப்படின்னா இவங்களுக்கு சுக்கிரனுடைய காரகங்களிலெல்லாம் பிரச்சனை இருக்கும். திருமண தாமதம் இருக்கும், இல்லை திருமணமே நடைபெறாத நிலை இருக்கும், திருமணம் நடந்து பிரச்சனையாகவும் முடியலாம், காதல் தோல்வியாகும், அது அவமானத்தை தரும், பெண்களால் மனைவியால் அவமானம் கிடைக்கும், வீடு வாகனம் சொத்து சுகம் இது எல்லாமே பிரச்சனையாக இருக்கும். நல்ல சாப்பாடு நல்ல துணிமணி கூட இவங்களுக்கு கிடைக்காது. சுக போகங்கள் எதுவுமே சுக்கிரன் கெட்டவர்களுக்கு கிடைக்காது. இப்ப சுக்கிரன் நல்ல நிலையில இருந்தால் எல்லா சுகபோகங்களும் கிடைக்கும். நன்றி உறவுகளே, மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்விலே சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். அன்பு உறவுகள் ஆனந்தமாக அனைவரும் வாழ்க.